சற்று முன் சிஎஸ்கேவில் வந்துட்டு என்ட்ரியா எதிர்பாராத ஒரு டுவிஸ்ட் சரியான நேரத்தில் ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் திங்கிங் வந்துட்டு சிஎஸ்கே பண்ணியிருக்காங்க அண்ட் அதற்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க என்றே சொல்லாங்க ஜிடி டீம் அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம் ஓகே இரண்டு கோடி வீரரை கொடுத்து ஜிடியிடம் இடம் வந்துட்டு ஐந்து கோடி வீரரை வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க இது சரியான நகர்வு சரியாக பண்ணியிருக்காரு அந்த மாதிரிதாங்க சொல்லணும் அண்டு சிஎஸ்கே வந்துட்டு ஒரு அதிரடி ஹிட்டரை வந்துட்டு தூக்கியிருக்காங்க இதற்கு ஜிடி டீமுக்கு நம்ம கடன் பற்றிருக்கணும் அவங்களும் எல்லோரும் வந்துட்டு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க ஓகேவா நீங்கள் அவரை எடுத்துக்கோங்க எங்களுக்கு அவரை கொடுங்க ஏன்னா அவங்க கண்டிஷனுக்கு அவர் தாங்க ஆப்டாவார் நம்ம கண்டிஷனுக்கு இப்போதைய சூழலில் இவர் தான் ஆப்டாவார் ஓகேவா டெஃபினட்டாக வந்துட்டு கே கேஆர் வந்துட்டு காலி நான் காலி அந்த மாதாங்க ஏன்னா சென்னை டீமில் வந்துட்டு ஒரு பவர் ஹிட்டர் இல்லாதான் ஒரு மிகப்பெரிய தலைவலி ஓகேவா அதாவது எல்லாமே செத்து போச்சு என்றே சொல்லாங்க மூட்டு செத்து போச்சு முதுகு செத்து போச்சு முதல் பேட்டிங்கில் தான் குறை இருந்தது இப்போ பவுலிங்லேயும் குறை இருக்குங்க எல்லா பவுலரும் அடி வாங்கினா அதாவது கே கேப்டன் சரியில்லைன்னு வைக்கலாம் குடும்ப தலைமையின் சரியில்லைன்னா அந்த குடும்பம் குப்புறப்படுத்துருங்க அதே மாதிரி ஒரு நாட்டில் தலைமை சரியில்லைன்னா தடுதலையா போயிரு அந்த நாடு அந்த மாதிரி தான் வந்துட்டு இவனை மாதிரி ஒரு முட்டாள்தனமான கேப்டன்சியை எவனுமே வேலையில் பார்க்க முடியாதுங்க ருத்ராஜ் கெக்வாட் ஒரு கீழ் மட்டமான கேப்டன்ஷிப் பண்ணிக்கிட்டு இருக்காரு எப்படி எந்த பிளேயரை ரொட்டேட் பண்றது நம்பர் ஒன் பவுலர் நூறு ஆகும் அவருக்கு நாலு ஓவர் கம்ப்ளீட் பண்ண மாட்டாருங்க சேம் டைம் பார்த்தீங்கன்னா யாரும் இன்புட் கொடுக்குறாரு அதாவது ஹேமன் பதானி சொல்லியிருக்காரு இல்லையா அதாவது ருத்ராஜ் கெக்வாட் கேப்டனா முழுமையாக ஃப்ரீடமாக செயல்படலை அவனை வழி நடத்துறது வந்துட்டு இந்த ஸ்டீஃபன் பிளம்பிங் பைய தான் இவங்க ரெண்டு பேரையும் கண்ட்ரோலு கொண்டு வரேன்னா தோனி மீண்டும் தலைவன் ஆகிறதா சென்னை டீமை காப்பாற்ற முடியும் அதற்கு வேற வழியே இல்லைன்னு ஹேமன் பதானி வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாரு இந்த சூழலில் சிஎஸ்கே டி மேனேஜ்மெண்ட் ஒரு முக்கியமான முடிவை கேட்டிருக்காங்க முக்கியமான முடிவை வந்துட்டு எடுத்திருக்காங்க அதாவது ஒரு அதிரடி கிட்ட இருந்தால் தான் இந்த வருடம் வந்துட்டு சர்வே பண்ண முடியும் ஜிடி டீம்ல பிளிப்ஸ் சும்மா தானே லைட் தெரியாமல் இருக்காரு ப்ரோ அவரை கொடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காங்க சும்மா கேட்டிருக்காங்க பிசை கிட்ட அனுமதி கேட்டு அண்ட் வந்துட்டு ஓவர் டென்னை வந்துட்டு நாங்கள் கொடுக்குறோம்னு ஜிடி டீமும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க காரணம் என்னென்னா ஓவர் டென் வந்துட்டு செம்ம ஃபினிஷருங்க அண்ட் டால் பவுலர் அகமதாபாத் வினியூக்கு அடாப்டாக இருப்பார் இந்த சூழலில் இந்த பேச்சுவார்த்தைக்கு இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு ஜிடி டீம் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அதாவது ஓவர் டென்னை எங்கிட்ட கொடுங்க நீங்கள் வந்துட்டு பிளிப்ஸாக எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க இதுதான் மெட் ட்ரான்ஸ்பேர் மெத்தட்னு சொல்லுவாங்க ஓகேவா இந்த விதிமுறையின்படி பிளிப்ஸ் வந்துட்டு சென்னை டீமில் விளையாட போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு டெஃபினட்டாக அதாவது கேகேஆர் கேஆர் வந்துட்டு காலிதாங்க டுமாரோ வந்துட்டு சிஎஸ்கே வர்சஸ் கே கேஆர் மோதுறாங்க நல்லா ஒன்று நோட் பண்ணிக்கோங்க நாளைக்கு நடக்கிற மேட்சில் சிஎஸ்கே வின் பண்ணால் தான் பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே இருக்க முடியும் ஓகே கொஞ்சம் லூஸ் ஆனாலும் அவ்வளோதாங்க நம்ம லூஸாக போயிடுவோம் எங்கெங்கெங்கெங்கன்னு தெரிய வேண்டியதான் இந்த சூழலில் இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் அந்த ஜிடி டீம் கிட்டே கேட்டிருக்காங்க அவங்களும் வந்துட்டு சுயநலம் இல்லாமல் எடுத்துக்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு மிகப்பெரிய மாற்றம் அவரால் மாறுமா ஒரு வெளிச்சத்தை நம்ம பிப்ஸ் லைட் கொடுப்பாரா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க